Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th standard social science study material பார்க்கலாம். இந்தியா பரப்பளவில் உலகினுடைய எத்தனையாவது பெரிய நாடாகும்? answer வந்து 7. இந்தியா புவியினுடைய மொத்த பரப்பளவில் எத்தனை சதவீதம் உள்ளது? answer வந்து 2.4%. இந்திய நில எல்லைகளினுடைய நீளம் என்ன? answer வந்து 15,200 கிலோமீட்டர். இந்தியா அதிகபட்சமாக நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? answer வந்து வங்காளதேசம். இந்தியா ஆசிய கண்டத்தினுடைய எத்தனையாவது பெரிய நாடாகும்? answer வந்து 2. இந்தியாவானது குறுகிய நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? answer வந்து ஆப்கானிஸ்தான். இந்தியா வந்து டேஷ் நீளமுள்ள நீண்ட கடற்கரை பகுதியை 3 பக்கங்களில் கொண்டிருக்கு. answer வந்து 6100 கிலோமீட்டர். இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி எது? answer வந்து பாக் நீர்சந்தி. அட்ச தீர்க்க பரவல் படி இந்தியா முழுமையும் வடகிழக்கு அரைக்கோளத்தில் அமைஞ்சிருக்கு. மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா எத்தனை தீர்க்க கோடுகளை கொண்டது? answer வந்து 30. புவியானது தன் அச்சில் சுழன்று 24 மணி நேரத்தில் எத்தனை தீர்க்க கோடுகளை வந்து கடக்குது? answer வந்து 360. புவியானது 1 டிகிரி தீர்க்க கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் பார்த்திங்கன்னா 4 நிமிடம். குஜராத் மற்றும் அருணாச்சல பிரதேசம் ஆகிய இரண்டு மாநிலங்களுக்கும் இடையே உள்ள தல நேர வேறுபாடு எவ்வளவு? answer வந்து 1 மணி 57 நிமிடம் 12 வினாடிகள். இந்தியாவினுடைய மத்திய தீர்க்க ரேகை டேஷ் வழியாக செல்கிறது. answer வந்து மிர்சாபூர். இந்தியா திட்ட நேரமானது கிரீன்விச் சராசரி நேரத்தை விட எத்தனை மணி நேரம் முன்னதாக உள்ளது? answer வந்து 5 மணி 30 நிமிடம். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று 1, இந்தியாவினுடைய வடமுனை வந்து இந்திரா கோல் என்று அழைக்கப்படுகிறது. கூற்று 2 பார்த்தீங்கன்னா இந்திய நிலப்பகுதியினுடைய தென்கோடி குமரி முனையாகும். கூற்று இரண்டும் சரி. இந்தியா மேற்கே குஜராத்தில் இருக்க ரான் ஆஃப் கட்ச் முதல் கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரை டேஷ் கிலோமீட்டர் நிலத்தை கொண்டுள்ளது. answer வந்து 2933 கிலோமீட்டர். ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டத்தின்படி எந்த ஆண்டு வரை ஹைதராபாத் நகரம் ஆந்திர பிரதேசத்தினுடைய தலைநகரமாக இருந்தது? answer வந்து 2024. இந்தியாவினுடைய இயற்கை அமைப்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? answer வந்து 6. இமாலயா அப்படின்ற சொல் வந்து எந்த மொழியில் பனி உறைவிடம் என அழைக்கப்படுகிறது? answer வந்து சமஸ்கிருதம். இமயமலையில் மேற்கில் சிந்து பள்ளத்தாக்குலேருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை டேஷ் கிலோமீட்டர் நீளத்துக்கு பரவியுள்ளது. answer வந்து 2500 கிலோமீட்டர். இந்தியாவினுடைய மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? answer வந்து ஆரவல்லி மலைத்தொடர். திபெத்தியன் இமயமலை என அழைக்கப்படுவது எது? answer வந்து டிரான்ஸ் இமயமலை. மேற்கு இமயமலைகளில் காணப்படும் முக்கியமான மலைத்தொடர் எது? answer வந்து மேற்கண்ட அனைத்தும். எவரெஸ்ட் மற்றும் கஞ்சன்ஜங்கா ஆகியவை எந்த மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer வந்து இமாத்ரி. தவறான இணையை தேர்ந்தெடு. காட்வின் ஆஸ்டின் 8610 மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதான் வந்து தவறான இணை. உலகில் இருக்க 14 உயரமான சிகரங்களில் இமயமலை எத்தனை சிகரங்களை கொண்டுள்ளது? answer வந்து 9. ஹிமாச்சல் மலையினுடைய சராசரி அகலம் என்ன? answer வந்து 80 கிலோமீட்டர். பொறுத்துக பார்க்கலாம். காரகோரம் கணவாய். answer வந்து ஜம்மு காஷ்மீர். ஜொஷிலா கணவாய். answer வந்து இமாச்சல் பிரதேசம். பொமிடிலா கணவாய். answer வந்து அருணாச்சல பிரதேசம். ஜெலிப்லா கணவாய். answer வந்து சிக்கிம். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? answer வந்து கைபர் கணவாய். நைனிடால், அல்மோரா, ராணிகட் போன்ற கோடை வாழிடங்கள் எந்த மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா answer வந்து சிறிய இமயமலை. போலன் கணவாய் எங்கு அமைந்துள்ளது? answer வந்து பாகிஸ்தான். சிவாலிக் மலைத்தொடரினுடைய சராசரி உயரம் எவ்வளவு? answer வந்து 1000 மீட்டர். சிவாலிக் மலைத்தொடர் பற்றிய குறிப்புகளில் தவறானதை தேர்ந்தெடு. answer வந்து இது தொடர்ச்சியான மலைத்தொடர்களாகும். அசாம் கிழக்கு இமயமலைகள் எந்த ஆறுகளுக்கு இடையில் அமைந்துள்ளது? answer வந்து திஸ்தா மற்றும் திகாங். வடபெரும் சமவெளி டேஷ் கிலோமீட்டர் நீளம் கொண்டது. answer வந்து 2400 கிலோமீட்டர். ஆறுகளால் கொண்டு வரப்பட்டு படிய வைக்கப்படும் புதிய வண்டல் மண் வந்து காதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. புஷ்கர் ஏரி எந்த சமவெளியில் அமைந்துள்ளது? answer வந்து ராஜஸ்தான் சமவெளி. பஞ்சாப் ஹரியானா சமவெளி எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது? answer வந்து 1.75 லட்சம். கங்கை ஆற்றினுடைய துணை ஆறுகள் எவை? answer வந்து மேற்கண்ட அனைத்தும். பிரம்மபுத்திரா சமவெளியினுடைய பெரும் பகுதி எங்கு அமைந்துள்ளது? answer வந்து அசாம். வண்டல் விசிறிகளாக காணப்படும் சமவெளி எது? answer வந்து பிரம்மபுத்திரா சமவெளி. ராஜஸ்தான் சமவெளி எந்த ஆற்றின் படிவுகளால் உருவானது? answer வந்து ஏ மற்றும் பி. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கூற்று 1 பார்க்கலாம். வண்டல் சமவெளியில் உயர்நில பகுதி சார்ஸ் எனவும் சதுப்பு நில பகுதி பில்ஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. கூற்று 2 தீபகற்ப பீடபூமி 16 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. கூற்று இரண்டும் சரி. தீபகற்ப பீடபூமியை இரண்டு பெரும் பகுதிகளாக பிரிக்கும் ஆறு எது? answer வந்து நர்மதை. ஆனைமுடி சிகரத்தினுடைய உயரம் என்ன? answer வந்து 2695 மீட்டர். தீபகற்ப பீடபூமியின் உயரமான சிகரம் எது? answer வந்து ஆனைமுடி. தீபகற்ப பீடபூமியின் மேற்கு பகுதியில் இருக்க மத்திய உயர்நிலங்கள் வந்து டேஷ் எனப்படுகிறது. answer வந்து மாளவ பீடபூமி. மாளவ பீடபூமியினுடைய கிழக்கு தொடர் பகுதியை வந்து எவ்வாறு அழைப்பர்? answer வந்து பண்டல்காண்ட். குரு சிகரத்தினுடைய உயரம் என்ன? answer வந்து 1722 மீட்டர். தார் பாலைவனம் உலகின் எத்தனையாவது பெரிய பாலைவனமாக உள்ளது? answer வந்து 17. தார் பாலைவனம் உப அயன மண்டல பாலைவனங்களில் உலக அளவில் எத்தனையாவது இடத்துல இருக்குது? answer வந்து 9. தார் பாலைவனம் பற்றிய குறிப்புகளில் சரியானது எது? பெரிய இந்திய பாலைவனம் தார் பாலைவனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பாலைவன பகுதி மருஸ்தலி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதனுடைய அரை பாலைவன பகுதி பாங்கர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அனைத்துமே வந்து சரியானது. மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய வடபகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? answer வந்து சயாத்ரி. மேற்கு கடற்கரை சமவெளியினுடைய தென்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? answer வந்து மலபார் கடற்கரை.
உலகின் இரண்டாவது பெரிய கடற்கரை எது? answer வந்து மெரினா. இந்தியாவினுடைய மிகப்பெரிய காயல் ஏரி எது? answer வந்து சிலிக்கா ஏரி. கீழ்கண்டவற்றுள் தீவுகள் பற்றிய குறிப்புகளில் தவறானது எது? answer வந்து 27 தீவு கூட்டங்களை கொண்ட லட்சத்தீவுகள் இந்திய பெருங்கடலில் அமைஞ்சிருக்கு. அந்தமான் நிக்கோபார் தீவினுடைய பரப்பளவு 8249 சதுர கிலோமீட்டர். லட்சத்தீவு, மினிக்காய் மற்றும் அமினி தீவு கூட்டங்கள் எந்த ஆண்டு முதல் லட்சத்தீவுகள் என அழைக்கப்படுது? answer வந்து 1973. கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? answer வந்து சோழ மண்டல கடற்கரை. லட்சத்தீவுகளில் இருக்க தீவு கூட்டங்களில் மனிதர்கள் வசிக்காத தீவு எது? answer வந்து பிட் தீவு. இமயமலையில் தோன்றும் ஆறு எது? answer வந்து மேற்கண்ட அனைத்தும். இந்திய பகுதியில் சிந்து நதி பாயும் நீளம் என்ன? answer வந்து 709 கிலோமீட்டர். சிந்து நதியினுடைய மிகப்பெரிய துணை ஆறு வந்து ஜினாப். இந்தியாவினுடைய அமைவிட அடிப்படையில் வடிகால் அமைப்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா answer வந்து 2. பாகரதி அப்படின்ற பெயரோட உற்பத்தி ஆகும் ஆறு எது? answer வந்து கங்கை. கங்கை நதியினுடைய நீளம் என்ன? answer வந்து 2525 கிலோமீட்டர். பிரம்மபுத்திரா பற்றிய குறிப்புகளில் சரியானது எது? answer வந்து திபெத் பகுதியில் சாங்போ, அதாவது தூய்மை அப்படின்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. வங்காளத்தில் ஜமுனா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. கங்கை ஆற்றுடன் இணையும் போது மேக்னா அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கப்படுது. அனைத்துமே வந்து சரி. வங்காதேசத்தில் பத்மா என்று அழைக்கப்படும் நதி எது? answer வந்து கங்கை. கோதாவரி நதி டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. answer வந்து விருத்த கங்கா. கோதாவரி டெல்டா பகுதியில் அமைந்துள்ள நன்னீர் ஏரி எது? answer வந்து கொல்லேரி ஏரி. தீபகற்ப ஆறுகளில் இரண்டாவது பெரிய ஆறு எது? answer வந்து கிருஷ்ணா. கிருஷ்ணா நதி டேஷ் என்ற இடத்துல வங்காள விரிகுடாவில் கலக்குது. answer வந்து ஹம்சலா தேவி. மேற்கு நோக்கி பாயும் நதிகளில் நீளமானது எது? answer வந்து நர்மதை. காவிரி ஆற்றினுடைய துணை ஆறுகளில் தவறானது எது? answer வந்து பிரணீதா. நர்மதை ஆற்றினுடைய துணை ஆறு எது? answer வந்து மேற்கண்ட அனைத்தும். மேற்கு நோக்கி பாயும் நதி எது? answer வந்து ஏ மற்றும் பி. தபதி ஆறு உற்பத்தி ஆகும் இடம் பார்த்திங்கன்னா முல்டாய். அரபிக்கடலில் கலக்கும் நதிகளில் பொருந்தாதது எது? answer வந்து கோதாவரி. நதிகள் அதனோட நீளம் கொடுத்துருக்காங்க, பொறுத்துகளை. ஃபஸ்ட்டு பிரம்மபுத்திரா பார்க்கலாம், 2900 கிலோமீட்டர். மகாநதியினுடைய நீளம் பார்த்திங்கன்னா 851 கிலோமீட்டர். கோதாவரி பார்த்திங்கன்னா 1465 கிலோமீட்டர். கிருஷ்ணா வந்து பார்த்திங்கன்னா 1400 கிலோமீட்டர். காவேரி பார்த்திங்கன்னா 800 கிலோமீட்டர். வங்காள விரிகுடாவில் கலக்கும் நதி எது? answer வந்து மேற்கண்ட அனைத்தும். நர்மதை ஆற்றினுடைய நீளம் என்ன? answer வந்து 1312 கிலோமீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.